வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்துலேருந்து ஏரியூர் பக்கம் ராமகுண்டஹள்ளின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி இருக்குது. கிணத்துல ஆனால் தண்ணி வந்து ஒரு எட்டு அடி பத்து அடி தண்ணி தான் இருக்கும். ஏன்னா வடிஞ்சிரும் கிணறு அப்படின்னு சொன்னால் பெரிய கிணறு. இங்கே ஒரு அஞ்சு கிணறு வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே இருக்குது. பக்கம் பக்கம் இங்கே ஒரு கிணறு இருக்குது. எல்லாம் ஆயில் இன்ஜினு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வெட்டின கிணறுங்களாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஈல்டு அந்தளவுக்கு இல்லை. ஏரி பக்கம் இருக்குது, இருந்தாலும் ரொம்ப கம்மி. வாய்க்கா பஸ் நல்லா தண்ணி சப்போர்ட் ஆகிட்டு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor போட்டிருக்கோம். தண்ணி நல்லா ஒரு ரெண்டு அடி வாய்க்கால ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு. பேனல் வந்து பேனசோனிக் ஆங்கர் நாலு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் அங்கே போயிட்டுருக்கு. முன்னாடி இங்கேயுமே ஆயில் இன்ஜின் தான் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. தண்ணி நல்லா வந்து ஒரு மூணு நாலு அடி தூரம் நல்லா ஹை ப்ரெஷரில் வந்து ஊற்றிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது சைட்டு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒன்பதாவது சைட்டு. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆற்றுலேருந்து எடுப்பாங்க. ஒரு டேம், செக் டேம் மாதிரி இருக்குது, அதுலேருந்து எடுப்பாங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு நாலாவது கிணறுங்க. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டு இருக்கு. இந்த மோட்டார் வந்து இந்த கிணத்துக்கு தான் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் வாட்டு, ஆயிரத்தி நூறு வாட்டு இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தோம் கிணறுக்கு. இவங்க வந்து தண்ணி இங்கேருந்து முன்னாடி அங்கே இருக்கிற ஒரு ஐநூறு அடி டிஸ்டன்ஸுக்கு வந்து தண்ணி பம்ப் பண்ணும். அங்கே இருக்கிற நீரையும் அந்த மரத்தானை வந்து எண்டுக்கு போகணும். மேடு ஃபுல்லாகவே ரெண்டரை இன்ச்சு பைப் லைன் பாய்ச்சிருக்காங்க. இவங்களுக்கு மூணு ஏக்கரா காடு இருக்குது. அது பாய்க்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாகவே ஆரியம் பூவாக இருக்குது. ராகின்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில், எங்கள் ஏரியாவில் ஆரியம்னு சொல்லுவாங்க. தண்ணி டீசல் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஊற்றிருக்காரு கடந்த மூணு மாதமாக. பீக்கங்காய் நட்டுருக்காரு. அதுக்கு ஊற்றி சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ ஆனால் கிணறுல தண்ணி கம்மியாக தான் இருக்குது, இருக்கிற வரையும் ஓடட்டும், தண்ணி வந்தால் விவசாயம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ரெண்டரை மணி டைமு. பேனல் எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what BLDC, எட்டு முப்பத்தோரு மீட்ரு, வாட்டர் முப்பதாயிரம் litre per hour maximum. Box வந்து ஹெவி பாக்ஸ் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அவுட்டர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா திருடு அதிகமாக இருக்கிறதுனால உடச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துலலாம் கம்ப்ளைண்ட்டு. இது வந்து கடப்பாரில் குத்துனா கூட உடையாது. பாக்ஸ் மட்டும் மூவாயிரம் ரூபா வருது. ஹெவியான பாக்ஸு. நூற்றி நாற்பத்தி ஏழு வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஆம்ஸ் ரேட்டிங் ஒன்பது புள்ளி ஏழு போயிட்டுருக்கு. வாட்ஸ் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ஐம்பது அந்த ரேஞ்ச் வரையும் போயிட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர். ஃபஸ்ட்டெல்லாம் பூட்டு கொடுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூட்டையும் உடைச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னர் லாக் கொடுத்தாச்சு. அவ்வளோ சீக்கிரம் உடைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே ஹெவியாக எல்லாமே லாக்கு எல்லாம் பக்காவாக பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஹை குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். தண்ணி இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகணும். பைப் லைன் பார்த்திங்கன்னா இங்கே தான் கனெக்ட் பண்ண போகிறாங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு அடி தூரத்தில் விழுந்துட்டுருக்கு. டைம் இப்போ நாலு மணி ஆக போகுது. ரெண்டு inch delivery. Pipe line connect பண்ணி விட்டாச்சு. மேலே எப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தண்ணி நல்லா ஹை ப்ரெஷராக ஒரு நாலரை அடி அஞ்சு அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். தண்ணியோட ப்ரெஷர் பக்காவாக இருக்குது. வாய்க்கா பாசனத்துக்கு அருமையாக யூஸ் பண்ணலாம். இந்த வயல் பாஞ்சிருக்கு. ஒரு கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு நான் கிணறு வடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தடி தண்ணி தான் இருக்குது. ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடுனது ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஆன் பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா ஹை ப்ரெஷராக வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.